ஹாய், ஹலோ, நான் உங்கள் ராகவி. டுடே நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஆமை சிலை வீட்டில் வைக்கிறதுனால நடக்கிற அதிசயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ஆமை சிலையை வாங்குறது அப்படின்னா விஷ்ணுக்கு உகந்த நாட்களில், அதாவது பெருமாளுக்கு உகந்த நாட்களில் நீங்கள் வந்து ஆமை சிலையை வாங்குறது இன்னும் ஒரு நல்ல சிறப்பை கொடுக்குங்க. நீங்கள் வாங்கின உடனே அதை வந்து மஞ்சள் தண்ணியில் நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு, தண்ணியிலே வச்சுருந்து கூட வாஷ் பண்ணிவிட்டு, மஞ்சள், பச்சை கற்பூரம், உப்பு இது மூணுமே போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணுற அன்றைக்கி வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி பூஜை அறையில் எடுத்து வைங்க. பூஜை அறையில் எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, பூஜை அறையில் வந்து ஒரு பித்தளை கிண் பித்தளை கிண்ணத்தில் பித்தளை கிண்ணத்தில் நீங்கள் வந்து தண்ணீர் நிரப்பின பாத்திரத்தில் அது தண்ணிக்குள்ளார வைக்கணுங்க. மற்றவங்க எல்லோரும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அதை வாங்கிட்டு சும்மா வெறுமனே தட்டத்துலேயோ எதுலேயோ ஒரு பாத்திரத்தில் அப்படி சும்மா வச்சுருவோம். பாத்திரத்துலேயோ ஸ்டேஜ்லேயோ இந்த க மேஜை மாதிரி ஏதாவது ரெடி பண்ணி சும்மா வச்சுருவோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுங்க. நீங்கள் வந்து தண்ணீர் நிரப்பப்பட்டு எப்பயுமே குளு குளு குளுன்னு இருக்கணும். அந்த ஆமை அப்படி தானே இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வந்து எல்லா பலன்களுமே கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது இந்த ஆமை சிலையை வந்து எந்த திசையில் வைக்கணும்னு பார்க்கலாங்க. வீட்டில் வந்துட்டு வடகிழக்கு திசையில் பொதுவாக இந்த ஆமை சிலையை வந்துட்டு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சிறப்பை கொடுக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். ம அதாவது வீட்டில் மகிழ்ச்சி, ஆரோக்கியம் இதெல்லாம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து வடகிழக்கு மூலையில் அதை வைக்கணுங்க. அதுவே குழந்தைகளுக்கு வந்துட்டு படிப்பில் முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அந்த சிலையை வட மேற்கு மூலையில் நீங்கள் வச்சிங்கன்னா செல்வம் செழிப்பும் குழந்தைங்களோட படிப்பும் ரொம்ப சூப்பராகவே நல்ல முன்னேற்றம் தெரியுங்க. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்கள் வந்து நம்ம வெளியில் எங்கேனாச்சும் முக்கியமான காரியத்துக்கு போகும்போது நீங்கள் அந்த ஆமை சிலையையோ படத்தையோ பார்த்துட்டு போகும்போது அந்த போகிற விஷயங்கள் வந்து நமக்கு வெற்றியில் அமையுங்க. அது அதுக்காகவும் இது ரொம்பவே யூஸ் ஆகுது. அடுத்தது இந்த ஆமை சிலை அப்படிங்கிறது அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் சொன்னது என்ன அப்படின்னா, விஷ்ணுவோட அவதாரம் அப்படின்னு அந்த புராண கதைகள்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. அதனால் வந்து விஷ்ணுவோட முழு ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அங்கீகாரம். இதை வந்து நீங்கள் நான் சொன்ன முறையில் கரெக்டாக வந்துட்டு இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கே எல்லா டிஃப்ரெண்ட்டும் தெரியும். செல்வ செழிப்பு, குழந்தைகளோட படிப்பு முன்னேற்றத்துலேருந்து எல்லாமே உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்பிக்கையோடு பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். நன்றி.